பாடல் இருபத்தி ஒன்பது. கடத்திற் குறத்திப் பிரானருளால் கலங்காத சித்தத் திடத்திற் புணையென யான்கடந்தேன் சித்திர மாதரல் குற் படத்திற் கழுத்திற் பழுத்த செவ் வாயிற் பணையி லுந்தித் தடத்திற் தனத்திற் கிடக்கும் வெங் காம சமுத்திரமே. பதவுரை: அழகிய பெண்களுடைய நிதம்பமாகிய பாம்பின் படத்திலும், கழுத்திலும், அழகின் மிகுந்த சிவந்த வாயிலும், மூங்கில் போன்ற தோள்களிலும், நாபியாகிய தடாகத்திலும், கொங்கைகளிலும் கிடக்கின்ற வெப்பமாகிய கொடிய காமம் எனும் கடலைக் குறிஞ்சி நிலத்தில் வாழ்கின்ற வள்ளி நாயகியாரது கணவராகிய கந்தக் கடவுளின் திருவருளால் சிறிது கூட கலக்கமடையாத உள்ளத்தின் உறுதியைத் தெப்பமாகக் கொண்டு அடியேன் தாண்டிக் கரையேறினேன். குமாரக் கடவுள் குறிஞ்சி நிலக் கடவுள். உலகில் உயர்ந்தவருக்கு உயர்ந்த இடம் தருவது வழக்கம். முருகவேளே முழுமுதற் கடவுள் ஆதலால் அவரை மலையில் வைத்து நம் பழந்தமிழர்கள் வணங்கினார்கள். ஏனைய கடவுளர்க்கு இடம் கீழும் எந்தை கந்தவேளுக்கு இடம் மலையின் மேலும் என்று வைத்த பண்டையோர் அறிவின் திறம் நினைந்து நினைந்து நெஞ்சம் மகிழத்தக்கதாம். சேயோன் மேய மைவரை யுலகும். இது தொல்காப்பியம் வாக்கு. குருந்தை குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. இது அலங்காரம் வாக்கு. இவற்றையெல்லாம் நுணுகி ஆராய்ந்தவரும் என் கண்ணும் கருத்தும் நுழையாத நூலில்லை என்று கூறும் பெருந்தகவுடையவரும் கலியிலும் முருகவேளை நேரே தரிசித்த தவ சீலரும் ஆகிய பாம்பன் சுவாமிகள், எந்தக் கடவுளும் என்கோல்போற் கந்தக் கடவுளை மிஞ்சாதே என்று கூறியருளிய அமிர்த வாக்கையும் உய்துணர்க, ஓர்ந்து தெளிக. மக மாயை களைந்திட வல்ல பிரானாகிய வள்ளிமண வாளன் திருவருளாலன்றிக் காம சமுத்திரத்தைக் கடக்க இயலாது. காசிபர், விசுவாமித்திராதி மகரிஷிகளும் அதில் வீழ்ந்து அவலமுண்டனர். ஆதலால் நம் அருணையடிகள் காமக் கடலைக் கல்விப் பெருக்காலும் யோக முதிர்ச்சியினாலும் அறிவின் மிகுதியாலும் கடப்பது மிகவும் அரிது என்பதையும், காமனை எரித்த கண்ணுதலில் வெளிப்பட்ட கந்தவேளைப் பிரார்த்திப்பது மூலம் கடப்பது எளிது என்பதையும் உலகிற்கு உணர்த்தப் பல பாடல்களை ஓதி அருளினர். அவற்றில் சிலவற்றை ஈண்டு தருகின்றோம். மேல் வீழ்ந்து தோயும் தூர்த்தன் மோகாந்த காரந்தீர்க்க வேதாந்தத் தீபங் காட்டி அருள்வாயே.
இன்பச் சிங்கியில் வீணே வீழாது அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கித மெனுன் உற்ற மனம் உன்றனை நினைத்தமையே அருள்வாயே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காம லெனக்கு வரந் தருவாய். திருவேலிறைவன் திருவருளால் உறுதியான உள்ளம் உண்டாகும். கலக்கமில்லாத திட சித்தத்தைத் தெப்பமாகக் கொண்டு ஒருவரும் கடக்க முடியா காமக் கடலைக் கடந்தேன் என்று கூறும் வீறு மொழி எத்துணை விழுமியது! எத்துணை கம்பீரம்! என்ன அழகு! அருணகிரியாரது கலங்காத உள்ளத்தின் உயர்வு இமயத்தினும் உயர்ந்ததன்றோ? அவருடைய உள்ளத்தின் உயர்வு இவ்வெழுதுகோலுக்கு அடங்குமா? காமம் மிகவும் வெம்மையானது. அது உடம்பையும் உணர்வையும் உயிரையும் சுட வல்லது. தீயினால் வெதும்பினவர்கள் நீருள் முழ்கித் தர்ப்பமுறுவார்கள். காமத் தீயினால் வெதும்பினவர்கள் நீருள் குளிப்பினும் உய்வு பெறார். ஊருள் எழுந்த உருகெழு செந்தீக்கு நீருட் குளித்து முயலாகும் நீருட் குளிப்பினும் காமம் சுடுமே குன்றேறி ஒளிப்பினும் காமம் சுடும். இது நாலடியார் வாக்கு. கருத்துரை: கொடுமையான காமக்கடலை முருகவேள் திருவருளால் கிடைத்த உள்ளத்தின் உறுதியென்ற தெப்பத்தால் கடந்து முக்தி என்ற கரையை அடைந்தேன்.